அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி முதல் ராசியான மேஷ ராசி. ஆவணி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை மகா பிரதோஷத்தோடு ஆரம்பமாகுதுங்க. இந்த மேச ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்றைய மாதம் அப்படிங்கும்போது சிந்தனை செயல்பாடுகள் தெளிவாகவும் அதே மாதிரி வருமானத்திற்குரிய அமைப்பாகவும் இருக்கும். குடும்பத்தோடு இணங்கி நீங்க சுபமான செயல்பாடுகளாக ஆன்மீக பயணங்கள், இதை சார்ந்து கோவில் வழிபாடுகள் செல்வதற்கான அமைப்பு சாதகமாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்குதுங்க. இரண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதக ரீதியான அமைப்புகளில் எடுக்கும் போதும் உங்களுடைய கோச்சாரத்தை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த மாத பலன்கள் உங்களுக்கு அபரிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. சற்று அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமான அலைச்சலாக இருக்கும். குடும்ப உறவுகளால் மேன்மையான ஒரு அமைப்பை சந்திப்பீர்கள். எடுத்த காரியம் மனமகிழ்வாக முடியக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்குதுங்க. ஆனா கொஞ்சம் சற்று அலைச்சலை சந்திக்கக்கூடிய சூழல். அதே மாதிரி இளைய சகோதரம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஆழ்மனை சிந்தனை செயல்பாடுகள் அற்புதமாக இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றக்கூடிய யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொத்து சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள், இது அனைத்திற்குமே சாதகமான முடிவெடுக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தான். நீண்ட நாள் விற்காம இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ராஃபிட் ரீதியாக கைமாற்றக்கூடிய பொருட்கள் ரீதியான செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாங்க. குழந்தைகள் ரீதியான மன மகிழ்வு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக உண்டு. அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது வேலை ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது கொஞ்சம் வேலையில் உங்களுக்கு அதாவது ஆர்வத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. ஸோ நீங்கள் வேலையில் கண்டிப்பாக கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஒரு வேலை மாற்றத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா உங்களுடைய வேலையை மாற்றம் செய்யறது நல்ல ஒரு விஷயங்க. ரெண்டாவது, ஆவணி மாதம் இறுதி அப்படிங்கும்போது ஒரு 15 தேதிக்கு பின்பு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகளிடையே பார்த்தீங்கன்னா சிறு சிறு வாக்குவாதங்கள் வருவதும் மறைவதுமாக இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கோங்க. அதே மாதிரி சுபக்கடன் உருவாகுது. அதே மாதிரி நம்மளுடைய நிலைக்கு ஏற்றாற் போன்று நம்ம அதனுடைய கடன்கள் வாங்குவது கொடுக்கிறது சார்ந்த செயல்பாடுகளை செய்வது மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமும் மேன்மையும் ஏற்படக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். எதிர்பாராத தன லாபம் யோகம் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக நடைபெறும். புதுவிதமான நபர்களை சந்திப்பது, அவர்கள் ரீதியாக நமக்கு ஆதாயம் கிடைப்பது, இது மாதிரியான விஷயங்கள் நிச்சயமா நல்லா இருக்குங்க. பங்காளி உறவுகள் ரீதியான செயல்பாடுகள் பிரிந்தவர்கள் சேர்வதும் சேர்ந்திருப்பவர்கள் மத்தியில் சிறு சிறு குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உருவாகும். அதே மாதிரி தந்தை உறவுகள் ரீதியாக ஆதாயமும் மேன்மையும் அவங்க மூலியமா உங்களுக்கு பொருளாதார இணக்கத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்றது தான். இதுவரை தந்தை உறவுக்கும் உங்களுக்கும் ஒரு மனக்கசப்பு இருந்தால் அது விலகி நல்ல சுமூகமான பாண்டிங்காக ஏற்படக்கூடிய தன்மைனே சொல்லலாங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது நண்பர்கள் மத்தியில் ப்ளஸ் உங்களுக்கு அது லாபகரமாகவும் அமையக்கூடிய தன்மையாக இருக்கும். அதே மாதிரி பயணம் சேர்ந்த விஷயங்கள் ஏற்படக்கூடிய தன்மை உண்டு. கூட்டு தொழில், அதாவது நண்பர்களுடன் இணங்கி கூட்டு தொழில் சார்ந்து செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். உங்களுடைய சேவிங் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு தொழிலில் போடக்கூடிய தன்மை உருவாகும். அதே மாதிரி மூத்த உறவுகளால் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையும் மதிப்பும் மரியாதை கௌரவம் கிடைக்கக்கூடிய தன்மை நிச்சயமா உண்டுன்னே சொல்லலாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி அலைச்சல்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி ராகு பகவான் அமர்ந்துள்ளதுனால உங்களுக்கு அலைச்சல் சார்ந்த விஷயங்கள் ஆதாயமாக இருந்தாலும் தேவையில்லாத அலைச்சலை நீங்களே தவிர்த்து கொள்வது மிக மிக நல்ல விஷயம். தூக்கம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வருவதுங்கிறது கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் சரியாக தூங்குறதுக்கான அமைப்பு இல்லை. ஸோ நீங்கள் நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. இந்த தூக்கம் சார்ந்த தொந்தரவுகளை இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெயருக்கு முருகர் கோவிலில் அர்ச்சனை செய்துட்டு வரும்போது நிச்சயமாக இது புதன்கிழமை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான விஷயங்களை சாதிப்பீங்க. காதல் சார்ந்து இருக்கக்கூடிய விருப்பப்படக்கூடிய நபர்களுக்கு திருமணமாக மாறக்கூடிய முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்னே சொல்லலாங்க. கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இரட்டிப்பான ஒரு அதாவது சம்பாத்திய ரீதியான ஒரு விஷயங்கள் இரட்டிப்பாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்றது தான். அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு உண்மையிலேயே சூப்பரான ஒரு மாதம், ஒரு பிரைட்டாகவே இருக்கும்னே சொல்லலாங்க. நீங்கள் எதிர்பார்த்த காரியம் அப்படியே கைகூடக்கூடிய தன்மை, நினைத்தது நடந்துச்சுன்ற மாதிரியான ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்றது தான். அப்போது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கவனம் செலுத்தினா போதும். வரவேண்டிய பணம் சார்ந்த விஷயங்கள் கட்டாயம் வந்து சேரக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல நிதானமாக செயல்படுங்க. மற்றபடி இந்த ஆவணி மாத பலன்கள்ல மேச ராசி மற்றும் மேச லக்னக்காரர்களுக்கு உண்மையிலேயே ஜாக்பாட்டான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.